நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய டியூப்லைட்டா இருக்கட்டும், எல்இடி பல்பா இருக்கட்டும், சுவிட்சை போட்ட உடனே அந்த பல்புல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது அந்த ரூம் ஃபுல்லா வந்து பரவும். அதை பார்க்க அது இன்ஸ்டன்டா ஏதோ நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் நம்மளுக்கு கொடுக்கும். ஆனா ஒளியோடைய வேகம், அதாவது ஸ்பீட் ஆஃப் லைட் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம அளந்து வச்சிருக்கிறது 2,99,792 kilometre per second, per hours இல்ல பர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்துல தான் லைட் வந்து டிராவல் ஆகும். இந்த டிராவல் ஆகக்கூடிய அந்த ஒளியோடைய வேகத்தை எப்படி வந்து அளந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரி. சொல்லப்போனா அரிஸ்டாட்டில் காலகட்டத்தில இருந்து Galileo காலகட்டம் வரைக்கும் இந்த ஒளியோட வேகம் சம்பந்தமா நிறைய விவாதங்கள் நடத்திருக்கு. அது ஃபைண்டடா இன்ஃபைண்டடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பேசி நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி அது சம்பந்தமா கால்குலேஷன் எல்லாம் பண்ணி தான் ஃபைனலா இன்னைக்கு நம்ம ஒளியோட வேகத்தை இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் அவுட் பண்ணிருக்கோம். சரி, இப்ப இந்த வீடியோல இந்த ஒளியோட வேகத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதை எப்படி அளந்தாங்க அப்படிங்கறதான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கட்டாது பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் கொடுக்க மாட்டாங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
அரிஸ்டாட்டில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அரிஸ்டாட்டிலோடைய மனசுல இந்த ஒளியோடைய வேகத்தை பத்தி அவர் நினைச்சிட்டு இருந்த கருத்து என்னன்னா, ஒளி அப்படிங்கிறது இன்ஃபினிட்டியானது, அது ஒரு இன்ஸ்டன்டா டிராவல் பண்ணக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட கருத்தா இருந்துச்சு. ஸோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற போது அரிஸ்டாட்டிலை பொறுத்த வரைக்கும் கணிதத்துறையை தாண்டி மற்ற துறைகள்லையும் அவருடைய இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருந்திருக்கு. நிறைய விஷயங்களை வித்தியாசமான கோணங்களை யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காரு. அதனால தான் ஒளி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திலையும் இவர் இந்த மாதிரி நினைச்சிருக்க கூடும். அந்த டயத்தில் அரிஸ்டாட்டிலை தொடர்ந்து எம்படிகோஃபல்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிலாசபர் என்ன கருத்தை முன் வச்சாருன்னா, ஒளி அப்படிங்கிறது டிராவல் பண்ணக்கூடிய ஒன்றா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வேகம் இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக ஃபைண்டடான ஒரு விஷயமா தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை முன் வச்சார். ஹீரோ ஆஃப் அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு மேத்தமெட்டிஷியன் இவர் ஒளியோட வேகத்தை பத்தி என்ன சொன்னார்னா, நம்ம வானத்துல இரவு நேரத்தில் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அந்த நட்சத்திரங்கள்ல பக்கத்துல இருக்கிற நட்சத்திரத்தையும் நம்மளால பார்க்க முடியுது, ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் நம்மளால வானத்துல பார்க்க முடியுது. அப்போ அவ்வளோ பக்கத்தில் இருக்க நட்சத்திரத்தையும் சரி, அவ்வளோ தொலைவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோடைய வெளிச்சத்தையும் சரி, ரெண்டையுமே நம்ம ஒரே நேரத்தில் பார்க்க முடியுதுன்னா ஒளி அப்படிங்கிறது இன்ஸ்டன்டா டிராவல் ஆகக்கூடிய ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன் வச்ச கருத்தா இருந்துச்சு. இப்படி அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இந்த ஒளி வேகத்தை பத்தின வித்தியாசமான கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே வந்தாங்க. இப்படி தியரிட்டிக்கலாகவும் கருத்துக்களாகவும் இருக்கக்கூடிய அந்த ஒளியின் வேகத்தை பத்தி நம்ம ஏன் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா ஒரு சோதனையா பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐசக் பிக்மேன் அப்படிங்கிறவர் 1629 ஒரு மிரர் எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்ணாடிகளை வச்சு சோதனை மூலமா ஒரு எக்ஸ்பெரிமெண்டை பண்ணி பார்க்குறாரு. அதுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு 4 கண்ணாடிகளை வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல வந்து நிக்க வச்சுட்டு அந்த மிரருக்கு பக்கத்தில் ஒரு 4 பேரை ஒவ்வொரு கண்ணாடிக்கு பக்கத்துலேயும் ஒவ்வொரு நபரை நிற்க வச்சு 4 பேரை நிற்க வச்சுட்டு தூரத்தில் நெருப்பை வந்து பற்ற வைக்கிறாரு. அந்த நெருப்புடைய வெளிச்சம் அப்படிங்கிறது அந்த 4 கண்ணாடியிலும் படுற மாதிரி வச்சு இந்த மிரருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 4 நபர்களுக்கும் அந்த ஒளி அப்படிங்கிறது, அந்த நெருப்பெரியக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆக வர்றதுல எதுவும் டைம் டிஃபரன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த ஒளி எவ்வளோ வேகத்தில் டிராவல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணி பார்க்குறாரு. பட் ஆனால் அதில் அவருக்கு கிடைச்ச ரிசல்ட் அப்படிங்கிறது அவர் நெருப்பை பற்ற வச்ச அடுத்த செகண்டே அந்த மிரர்ல இருக்கக்கூடிய அந்த ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது ஒரே நேரத்தில் 4 கண்ணாடியிலே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவர் ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸில் அந்த நெருப்பை பற்ற வச்சு அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ அதனால தான் அவருக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் டைம் டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் இன்ஸ்டன்டாக 4 கண்ணாடிகள்லையும் அந்த நெருப்போடைய வெளிச்சம் அப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ இது வந்து ஃபெயிலியரான ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக இருந்தாலும் இதுக்கப்புறமா பல பேர் இதே மாதிரி எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் சோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ட்ரை பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் Galileo பண்ண ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. Galileo பார்த்தீங்கன்னா ஒரு நாந்தல் விளக்கை வந்து அதை எடுத்துக்கிட்டு அது மூலமாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து ஒரு ட்ரை பண்றாரு இந்த ஒளியோட வேகத்தை கணக்கிடுறதுக்காக. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அவர் எப்படி பண்ணாருன்னா, Galileo ஒரு பக்கத்துல நாந்தல் விளக்கோட ஒரு நபரை நிக்க வச்சுட்டு இன்னொரு பக்கம் ஆப்போசிட்ல கொஞ்சம் தொலைவில் நிக்க வச்சு ஒரு நபர்கிட்ட ஒரு மிரரை கொடுக்குறாரு. இந்த நாந்தல் விளக்கு வச்சிருக்கக்கூடிய நபர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது அந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து மிரர் வச்சிருக்காரு இல்லையா, அதில் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த டைமிங் அப்படிங்கிறது எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல வச்சா எவ்வளோ டிஃபரன்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து அந்த டிஸ்டன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10 அடி தூரத்தில் அவரை நிற்கிற வச்சு அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் 10 அடி தூரம் அப்படிங்கிறது ஒரு சில மீட்டர்களாகுது. ஒரு சில மீட்டர்களாக இருந்தது டெலஸ்கோப் வழியாக தான் ஒரு நபரை வந்து இன்னொரு நபர் பார்க்க முடியும் அப்படிங்கிற தொலைவில் 2 பேரை நிற்க வச்சு அந்த நாந்தல் விளக்குல இருந்து அந்த ஒளி எவ்வளோ தொலைவில் இருந்தால் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்தால் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங்கை கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது அவருக்கு கிடைச்ச ரிசல்ட் அப்படிங்கிறது ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அந்த டெலஸ்கோப் தூரத்துல இருந்து ஒரு நபர்கிட்ட அந்த வெளிச்சத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி நிற்க வச்சிருந்தாலும் அது இன்ஸ்டண்டா எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த ஒளி அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிச்சு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறது என்னதான் ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் Galileo வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா உறுதியாக சொன்னாரு. லைட் அப்படிங்கிற அந்த ஒளியோடைய அந்த வேகம் அப்படிங்கிறது நம்ம சவுண்டோடைய வேகத்தை விட 10 மடங்கு அதிகமாக தான் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை அவர் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா அவர் வந்து முன் வச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த ஒளியோடைய வேகத்தை கண்டுபிடிக்கிற வரலாற்றுல அடுத்ததா டச்சு நாட்டை சேர்ந்த Ole Rømer அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆஸ்ட்ரானமர் 1676 இந்த ஜூபிட்டரோடைய ஐயோ அப்படிங்கிற நிலவை ஃபோக்கஸ் பண்ணி அவர் ஆய்வு பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஐயோ நிலவு ஜூபிட்டர் ஒரு தடவை முழுசா சுற்றி வலம் வர்றதுக்கு 42.5 மணி நேரம் வந்து முழுசா எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல் வாட்டி அப்சர்வ் பண்ணும் போது அந்த டேட்டாவை எடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா திரும்ப அதே வருஷத்துல ஒரு சில மாதங்கள் கழிச்சு திரும்ப அந்த ஐயோ நிலவை அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது அதுல அந்த ஏற்கனவே எடுத்த அந்த டைம் பீரியடை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்றாரு. திரும்பவும் அதே வருஷத்துல இன்னும் சில மாசங்கள் 3 மாதங்கள் கழித்து அந்த ஐயோ நிலவை அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது இந்த வாட்டி மூணாவது வாட்டியும் மறுபடியும் அந்த டைம்ல வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத வந்து நோட் பண்றாரு. இதெல்லாம் வச்சு அவர் முடிவு பண்ணது என்ன விஷயம்னா, இந்த ஐயோ நிலவு என்னதான் ஜூபிட்டர் சுத்தி வளம் வந்துட்டு இருந்தாலும் நம்மளோட பூமியும் சூரியனை வந்து மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால பூமிக்கும் ஐயோ நிலவுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாள் போக போக அது டிஸ்டன்ஸ் வந்து கூடிக்கிட்டே போகுது. அதனால தான் ஐயோ நிலவுலேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது அந்த டேஸ் வந்து தள்ளி போகும்போது கொஞ்சம் தள்ளி போகிறதுனால அந்த வெளிச்சம் பூமியை வந்து சேர்றதுக்கு டைம் எடுத்துக்குது. அதனால தான் இந்த டைம் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஏற்பட்டதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணி தோராயமா ஐயோ நிலவுல பூமியை வந்து சேரக்கூடிய அந்த ஒளியோடைய அந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது 22 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணி கிறிஸ்டியன் ஹைஜியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மேத்தமெட்டிஷியனுக்கு இந்த டேட்டாவோட காப்பியை வந்து அவர் அனுப்பி வைக்கிறாரு. அந்த காப்பியை அவர் எடுத்துக்கிட்டு அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு மேத்தமெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஒரு கால்குலேட் பண்ணி ஒளியோடைய வேகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றிலே முதல் முறையாக பதிவு செய்யப்பட்ட வேகம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,14,400 கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்தில் ஒளி பயணம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்டியன் ஹைஜென்ஸ் சொல்லப்படக்கூடிய அந்த மேத்தமெட்டிஷியன் கால்குலேட் பண்ணி சொன்ன ஒன்று தான் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட ஒன்றா இருக்கு. இவர் இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் மனசுல ஒரு எண்ணம் வருது, ஒளி அப்படிங்கிறது இன்ஸ்டன்டோ இன்ஃபினிட்டியோ கிடையாது, அது ஃபைண்டட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கப்புறமா தான் எட்வர்ட் ஹேலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இங்கிலீஷ் மேத்தமெட்டிஷியன் அட்வான்ஸான மேத்தமெட்டிக்ஸை யூஸ் பண்ணி ஒளியோட வேகம் அப்படிங்கிறது 3 லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால்குலேஷன் மூலமா ஒரு ரிசல்ட்டை வந்து சொன்னாரு. 1728 ஜேம்ஸ் பெர்லி அப்படிங்கிறவர் ஸ்டெர்லர் பேரலஸ் மூலமா இந்த ஒளியோட வேகத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெத்தடை பயன்படுத்தி அவர் முயற்சி பண்றாரு. பூமி நம்ம சூரியனை சுத்தி ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கு. அப்படி ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கும் போது பூமியில இருந்து தூரத்துல இருக்க ஒரு நட்சத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம மார்ச் ஏப்ரல் மாச டயத்துல வந்து பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு சில மாசங்கள் கேப் விட்டு செப்டம்பர் ஆகஸ்ட் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அதே நட்சத்திரத்தை பார்க்குறோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா நல்லாவே தெரியும் ஆங்கிள் டிஃப்ரெண்ட். போன வாட்டி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் ஒரு ஆங்கிள் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த ஆங்கிள் டிஃப்ரெண்ட்டை வச்சு நல்லா முதல்ல இருக்கக்கூடிய ஆங்கிளில் பார்த்ததுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆங்கிளில் இருக்க பார்த்ததுக்கும் அந்த டிஸ்டன்ஸை வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணோம்னா அந்த நட்சத்திரத்துக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய தொலைவு என்ன அப்படிங்கிறது அக்யூரேட்டாக வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதே நேரத்தில் அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது பூமியை வந்து சேரும் போது அந்த ஆங்கிள் டிஃப்ரெண்ட் காரணமாக அது கொஞ்சம் பெண்ட் ஆகி தான் பூமிக்கு நேராக அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது வரும். ஸோ அந்த பெண்டெல்லாம் கால்குலேட் பண்ணி டோட்டலாக ஒரு மேத்தமெட்டிக்ஸை பயன்படுத்தி 3,01,000 கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறதான் ஒளியோட வேகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இதை தொடர்ந்து 1848 லூயிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆஸ்ட்ரானமர் இந்த ஒளியோட வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு லைட் சோர்ஸை எடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு மிரர் கண்ணாடியை வச்சுட்டு இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு பல் சக்கரம், அந்த பல் சக்கரத்தில் இருக்கக்கூடிய பல் எல்லாத்துக்கும் சரியான இடைவெளி இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டு அந்த லைட்டை ஆன் பண்ணி அந்த பல் சக்கரத்தையும் மெதுவாக வந்து சுத்த விட்டுறாரு. சுத்த விடும் போது மெதுவாக சுத்தும் போது அந்த பல் சக்கரத்துக்கு பல்லுக்கு இடையில வந்து கரெக்டாக அந்த லைட்டு நுழைஞ்சு அந்த மிரரில் போய் படுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பல் சக்கரத்தை வேகமாக சுழல விட்டுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பல் சக்கரத்தோடைய அந்த சுத்துற வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்தில் அந்த ஒளியே ஊடுருவி போக முடியாத அளவுக்கு வேகமாக சுத்த விட்டுறாரு. அந்த பல் சக்கரத்துக்கும் அந்த லைட்டுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த கண்ணாடியாக இருக்கட்டும், அந்த லைட்டுக்காக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி டிஸ்டன்ஸை வந்து அவர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த டிஸ்டன்ஸ், இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த வேகம், இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி கரெக்டாக அவர் வந்து ஒளியோடைய வேகம் வந்து 3,15,300 கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட்டை வந்து அவருடைய மெத்தட் மூலமாக வந்து கொடுக்குறாரு. பட் இதுவரைக்கும் பண்ணப்பட்ட மெத்தட்ஸ் எல்லாமே காற்று இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த ஒளியோட வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க பல முயற்சிகள் பண்ணாங்க. வேக்கம்ல ஒளியோட ஸ்பீடு வேற மாதிரி இருக்கும், தண்ணிக்கடியில் ஒளியோட ஸ்பீடு வேற மாதிரி இருக்கும், காற்று இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒளியோட ஸ்பீடு அப்படிங்கிறது டிஃபரன்ஸ் வரும். ஸோ அது எந்த இடத்துல ஊடுருவி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒளியோடைய வேகம் அப்படிங்கிறது மாறுபட்டுட்டே இருக்கும். ஸோ இதுக்கு அப்புறமா தான் லியான் ஃபோகல்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிசிசிஸ்ட் என்ன பண்றாருன்னா, இந்த ரொட்டேட்டிங் மிரர் இருக்குல்ல, அதாவது சுத்துற மாதிரியான கண்ணாடி, அந்த கண்ணாடியை பயன்படுத்தி அவர் இந்த ஒளியோட வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அதுக்கு என்ன பண்றாருன்னா, ரெண்டு பக்கம் ரொட்டேட்டிங் மிரரை வச்சுட்டு ஒரு ஆங்கிள் இருந்து லைட்டை வந்து அடிக்கிறாரு அந்த மிரருக்கு நேராக. ஸோ அந்த மிரரும் சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அது ஒரு ஆங்கிள் ஒளியும் வரும்போது அந்த கண்ணாடியில் பட்டு திரும்ப மறுபடியும் அந்த கண்ணாடியில் வந்து சுற்றி வரும்போது மறுபடியும் படும். இதில் அந்த ஆங்கிள், டிஸ்டன்ஸ் இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒளியோடைய வேகம் அப்படிங்கிறது 2,98,000 கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ரிசல்ட்டாக அந்த மெத்தட் மூலமாக அவர் கண்டுபிடிச்சு சொன்னார். இவர் இந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துக்கு இடைப்பட்ட சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படிங்கிறத பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் போய்கிட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸும் லைட்டும் ஒன்று தான் அப்படிங்கிறது தெரியாத ஒரு காலகட்டம், அதை பற்றின புரிதல் இல்லாத காலகட்டம். இந்த சமயத்தில் ஜேம்ஸ் கிளர்க் மேக்ஸ்வெல் அப்படிங்கிறவர் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸை பற்றி ஏகப்பட்ட ரிசர்ச் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது அவர் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான் இந்த லைட்டோட ஸ்பீடும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸோட ஸ்பீடும் ஒரே மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து அவருக்கு வர ஆரம்பிக்குது. இதற்கு பிற்பாடு தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸும் லைட்டும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு புரிதல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்படி லைட்டோட ஸ்பீடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேகமாக போகும் அப்படிங்கிற ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த லைட் டிராவல் ஆகிறதுக்கு எத்தர் அப்படிங்கிற ஒரு மீடியம் தேவைப்படும், அந்த மீடியம்ல தான் டிராவல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எத்தர் மீடியம் அப்படிங்கிறது உண்மையிலே இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பல ஆராய்ச்சிகள் போய்கிட்டு இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பிசிஸ்டான ஆல்பர்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவரும் எத்தர் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த எத்தர் மீடியம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ரிசர்ச்சை வந்து பண்றாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க கண்டக்ட் பண்ண அந்த முயற்சி அப்படிங்கிறது சின்ன ஒரு மெத்தட் தான். ஒரு லைட் சோர்ஸும் 4 மிரரை செட் பண்ணி அது மூலமாக கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பட் அவங்களோட ரிசல்ட் அப்படிங்கிறது என்னமா இருந்துச்சுன்னா, எத்தர் அப்படிங்கிற மீடியம் இல்லை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. பட் இருந்தாலும் இந்த லைட் ஸ்பீடோடைய அந்த வேல்யூவை அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு, அதை கால்குலேட் பண்ண முடிஞ்சிச்சு. இதை தொடர்ந்து 1972 இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் லென்த்தோடைய பிஹேவியராக இருக்கட்டும், லைட்டோடைய பிஹேவியராக இருக்கட்டும், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு ஃப்ரீக்குவன்சி செட் பண்ணி அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த வேவ் லென்த்தை நம்ம அனுப்பணும் அப்படின்னா அது மூலமாக அந்த வேவ் லென்த்தோட பிஹேவியரை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி ஒளியோடைய வேகத்தை வந்து நம்ம அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லூயிஸ் எல்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தரும் அவருடைய டீம் மெம்பர்ஸும் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்க்குறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுகளுக்காக அவங்க வந்து ஒரு லேசர் லைட்டையும் 3 மிரரையும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த 3 மிரர்கள்லையும் இந்த லேசர் லைட்டை பத வச்சு அது மூலமாக அந்த வேவ் லென்த் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு டிராவல் ஆகுது, அதோட பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக ஒளியோட அளவை வந்து கணக்கிடுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, இதில் அந்த வேவ் லென்த் அப்படிங்கிறது அலைவரிசை நம்ம எந்த ஃப்ரீக்குவென்சிக்குள்ளே அந்த அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அந்த வேவ் லென்த்தை நம்மளால ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் இவங்க இதை ட்ரை பண்ணாங்க. ஸோ அதை அடிப்படையில் இவங்க கண்டுபிடிச்சது தான் ஒளியோடைய வேகமாக அவங்க கணக்கிட்டது 29,97,92,456 மீட்டர் பர் செகண்ட். என்னப்பா இவ்வளோ நேரம் ஒளியோட வேகத்தை கிலோமீட்டர்ல சொல்லிட்டு இருந்த திடீர்னு மீட்டருக்கு மாறிட்டா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீட்டர்ல சொன்னா தான் இது இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டா தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் மீட்டர்ல மென்ஷன் பண்றேன். இது யார் முடிவு பண்றா, நான் முடிவு பண்ணல. GCWM அப்படின்னு சொல்லப்படக்கூடிய general conference and weight and measurement அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிறவங்க தான் இதை முடிவு பண்ணியிருக்காங்க. மீட்டர் அண்ட் செகண்ட்ஸ்ல இருந்து இதை மென்ஷன் பண்ணாதான் இது கரெக்டாகவும் தெளிவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அடிப்படையில் தான் நானும் சொல்றேன், மீட்டர்ல வந்து மென்ஷன் பண்றேன். ஓவராலாக ஒளியோட வேகத்தை கண்டுபிடிக்கிற வரலாற்றில் ஏகப்பட்ட பேர் நிறைய விவாதங்களை முன் வச்சு நிறைய மெத்தட்ஸையும் ட்ரை பண்ணி இன்னைக்கு ஃபைனல் அவுட் பண்ணி ஒளியோட வேகம் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் கண்டுபிடிச்சிருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சில சயின்டிஸ்டுகளாக இருக்கட்டும், எக்ஸ்பர்ட்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் முன்வைக்கிறதுனா இன்னும் நம்ம ஒளியோட வேகத்தை கரெக்டாக அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கல, ஏதோ இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம், ஆனால் இன்னும் ஒளியோட வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் நிறைய ட்ரை பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் கரெக்டாக ஒளியோட வேகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு மேலலாம் ஒளி வந்து வேகமாக டிராவல் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்போ நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்றவங்களும் நம்புறவங்களும் இருக்கத்தான் செய்றாங்க. எது எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அண்ட் இந்த ஒளியை பற்றின நிறைய ஆராய்ச்சிகளும் மெத்தட்ஸையும் பண்ணதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குழப்பமும் தெளிவு இல்லாமல் இருந்துச்சுன்னா தைரியமாக நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறேன். அண்ட் இந்த ஒளி வேகம் அப்படிங்கிறது விண்வெளியில் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எத்தனை பேர் ஆர்வத்தோடு கேட்குறீங்க வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோஸை நான் கண்டிப்பாக மேக் பண்ணுவேன். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கோம் மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் கொடுத்துருங்க. டெய்லி இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாசி பண்ணிட்டு ஒவ்வொரு வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.